ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் இருபத்தி எட்டுலேருந்து பிப்ரவரி அஞ்சாம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பெயர்ச்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பெயர்ச்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார் நவம்பர் பதினாறுலேருந்து டிசம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும். ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் பத்தாம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய நாலாம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் பதினாறு முதல் டிசம்பர் இருபத்தி எட்டு பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது பன்னெண்டு ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்காரு. அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆரம்பிக்கிறதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் ஒன்பதாம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து ஜனவரி பிப்ரவரி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், அதாவது ஜன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி ஐந்தாம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். துலாம் ராசி. அன்பிற்குரிய துலாம் ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு ரெண்டு மாசமாக பார்த்தீங்கன்னா வாயால் கெட்டவர்கள்னு சொல்லுவாங்க. அந்த வாயால் கெட்டவங்க நீங்கள் தான். எதை பேசினாலும் பிரச்சனை. நம்ம வாயை திறந்தாலே பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருந்தோம். யார் கூட பிரச்சனை? குடும்பத்தில் இருக்கிறவங்களோட பிரச்சனை, சகோதர சகோதரிகளுடன் மன வேறுபாடு, வேண்டாத பிரச்சனையில் போய் சிக்கிறது, உடன் பணியாற்றுபவர்களின் அறிவுறுத்தல் படி நீங்கள் செய்யாததுனால தாந்தோணித்தனமாக செயல்படுதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்களுடைய கூட ஒர்க் பண்ணுறவாள்ல சொல்கிற பேச்சை கேட்காம, அவள் சொல்கிற நல்ல விஷயத்தை கேட்காம தாந்தோன்றித்தனமாக எதையாவது செய்ய போக அது சிக்கலில் கொண்டு போய் விடுறது, வழக்குகளை சந்திப்பது, குழந்தைகளுடன் மனஸ்தாபத்தை ஏற்படுத்தி கொள்ளுது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிப்பவர்களுக்கு சங்கடத்தை கொடுப்பது போன்ற விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். நீங்களே எனக்கே குழந்தை இல்லை சார் அப்படின்னு சொன்னவாளுக்கெல்லாம் இந்த இனிமேல் தான் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சனி ஐந்தாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் குழந்தை பாக்கியத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறதுனால குடும்பத்தில் உங்கள் பேரில் இருந்த காழ்ப்புணர்ச்சி குறையறதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தும். வாக்குஸ்தானம், தன குடும்ப வாக்குஸ்தானத்துக்கு சனி பார்வை இருக்கிறது பெருசாக பிரச்சனை இல்லை, குழப்பம் இருக்கும். ஆனால் செவ்வாய் இருக்கிறதுங்கிறது வந்து செவ்வாய் சனி பார்வையில் செவ்வாய், செவ்வாய் பார்வையில் சனி இருக்கிறது பங்காளிகளுக்குள்ள சண்டையை ஏற்படுத்துகின்ற ஒரு சங்கடமான சூழ்நிலை ஏற்படுத்தும். வழக்குகள் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வராமல் இருக்குது, தடுமாற்றங்களை ஏற்படுத்துகின்றது. எதிரிகளின் பலத்தை கூட்டுகின்ற நேரம். நீங்கள் பேசினாலே எதிரி வந்துடுவான். நீங்கள் பேசுறது யார் கூட பேசுகிறீங்களோ, உங்கள் தம்பி கூட பேசினா கூட அவன் அவனும் எதிரியாக மாறுவான். உங்கள் சம்மந்தமே இல்லாத நபர் ரோட்டில் ஒருத்தர் போயின்னு இருப்பார், நீங்கள் என்ன ஏன்பா போகிற அப்படின்னு கேட்டால் நீ எதுக்குடா என்ன கேள்வி கேட்குறேன்னு உங்ககிட்ட சண்டைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதாவது நீங்கள் வாயை திறந்தாலே சண்டையை உண்டு பண்ணுகின்ற வாய் வார்த்தைகள் வர்றதுனால கடந்த ரெண்டு மாதமாக அக்டோபர் நவ நவம்பர் டிசம்பர் ஃபுல்லாக எல்லா அவஸ்தையும் பட்டாச்சு. அக்டோபர் பதினஞ்சு தேதியிலேருந்தே உங்களுக்கு அவமானங்கள் ஏற்பட்டுட்டு இருந்தது.
இப்போது டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சி, சனி பார்வையை விட்டு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. குரு பார்வையில் குரு செவ்வாய் பரிவர்த்தனை பெறுவது உங்களுக்கு தனயோகத்தை ஏற்படுத்துதோ இல்லையோ, காரிய வெற்றியை ஏற்படுத்துகின்றது, வழக்குகளில் வெற்றியை ஏற்படுத்துகின்றது, நண்பர்களை அதிகப்படுத்துவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்துகின்றது. நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் வெற்றியை தரக்கூடிய வகையில் இருக்குது. பூமி தொடர்பான விஷயத்தில் முதலீடு செய்வதற்கு வீட்டில் பராமரிப்பு செலவு, வீட்டில் வந்து மாடியில் ரூம் கட்டுற, இல்லை பின்னாடி வீட்டுக்கு பின்னாடி ரூம் கட்டுற, இந்த மாதிரி ஏதாவது ஒரு செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் என்கிட்ட வீடு இல்லை சார், நான் வந்து தோட்டம் தான் வச்சுருக்கேன் அப்படின்னா, ஒரு ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குன்னா அந்த ரெண்டு ஏக்கரில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஏதாவது ஒரு பில்டிங் கட்டுறான்னு முயற்சி எடுத்தீங்கன்னா அது அனுகூல பலன்களை ஏற்படுத்தும். அதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணையின் பரிபூர்ண அங்கீகாரம் கிடைப்பதற்கு மட்டுமல்லாமல் நண்பர்களின் உதவியை கொண்டு செயல்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் முன்னேற்றம் ஏற்படுகின்ற சிறப்பான மாதமாக இந்த ஜனவரி பிப்ரவரி இருக்க போகிறது. அதாவது டிசம்பர் இருபத்தெட்டுலேருந்து பிப்ரவரி அஞ்சு வரைக்கும் துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு அனைத்து விஷமா விஷயமான காரிய வெற்றியை ஏற்படுத்துறதுக்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்துகின்றது. வார்த்தைகளால் அவமானங்களை சந்தித்து கொண்டிருப்பவர்களுக்கு அந்த வார்த்தைகளால் நல்ல நண்பர்களை சேர்த்து வைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக இந்த காதல் வயப்பட்டுள்ள இளம் தலைமுறையினர், உங்களுடைய லவ் அஃபேரில் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. சண்டை சச்சரவு, கோர்ட்டு கேஸு, குடும்பத்துக்குள்ள பிரிவினை இப்படியெல்லாம் இருந்தது. இப்பொழுது அது உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே சமயம் இந்த ராசியில், அதாவது துலாம் ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரங்க, விசாக நட்சத்திரம் பெருசான குரு பார்வை சப்தமஸ்தானத்திலேருந்து நட்சத்திரநாதன் குரு பார்த்துட்டு இருக்காரு. அதனால் விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசாக பாதிப்பு இல்லை. ஆனால் இந்த சித்திரை சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் எங்கே போனாலும் அடி வாங்கிட்டு இருக்கா. எதுக்கு பேசினாலும் திட்டு, யார்கிட்ட பேசினாலும் நீங்கள் வாயை திறக்க முடியாத அளவுக்கு கேள்வி கேட்டுன்னு இருக்கா. அந்த கேள்விகளுக்கு உண்டான பதில்கள் கொடுக்கும் மாதமாக இருக்கும். ஆனால் அந்த பதில்கள் அவர்களுக்கு அவமரியாதை ஏற்படுத்தாது. யார் கேள்வி கேட்டாலும் அவளுக்கு அவமரியாதை ஏற்படுத்தாது. அதே சமயம் அவளுக்கு உங்கள் பேரில் ஒரு மரியாதையை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல மாதமாக இருக்குது. இந்த மாதத்திற்கு உண்டான பிராயஷ்சித்தம் பரிகாரம் குடும்ப தலைவிகளாகட்டும், இளைஞர்களாகட்டும், சொந்த தொழில் பண்ணுறவங்க, வியாபாரிகளாகட்டும், எல்லாத்துக்கும் உண்டான பரிகாரம் என்ன அப்படின்னு கேட்டால், நீங்கள் முருகப்பெருமானை தினமும் ஸ்கந்தகுரு கவச்சத்தை கொண்டு பாராயணம் செய்து வாருங்கள். ஸ்கந்தனே உங்களுக்கு குருவாக இருந்து உங்களுக்கு உண்டான இன்னல்களை போக்கி சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். இந்த செவ்வாய் பெயர்ச்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.